உறவுகளுக்கு வணக்கம். கீழ் மக்கள் கீழ் மக்களே, கீழ் மக்கள் கீழ் மக்களே, தெலுங்கு திராவிட கூட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம்.
It is it is found between the
Senthamizhan சீமான் அவர்களை சமீப காலமாக இந்த தெலுங்கு திராவிட கூட்டம் அவதூறாக பேசி வந்தது.
சொல்றாங்க. The head of
Senthamizhan சீமான் யாரையும் அவதூறாக பேசவில்லை.
glenoid cavity of the
தந்தை பெரியார் குறித்து அவர் சொன்ன கருத்துக்களை எடுத்து கூறினார்.
the humerus is
அவர் சொன்ன கருத்துக்களில் முரண்பாடுகள் உள்ளது.
articulates with the
அவர் சொன்ன கருத்துக்கள் தமிழினத்துக்கு விரோதமாக உள்ளது, தமிழர்களுக்கு விரோதமாக உள்ளது, தமிழ் மொழிக்கு விரோதமாக உள்ளது, தமிழ் பண்பாட்டுக்கு தமிழ் கலாச்சாரத்துக்கு விரோதமாக உள்ளது.
four bones of
தந்தை பெரியார் மட்டும் தமிழகத்துக்கு பெரியார் கிடையாது. அவரை விட ஆகச்சிறந்த பெரியார்கள் தமிழகத்திலே உள்ளார் உள்ளார்கள்.
coxal
Vallalar, Pasumpon Muthuramalinga Thevar, கப்பலோட்டிய தமிழன் போன்ற தலைவர்கள் உள்ளார்கள்.
the substrate together with the sacrum.
ஆனால் இந்த தெலுங்கு திராவிட கூட்டம் தமிழர்களை அவமதித்துவிட்டு தெலுங்கர்களை முன்னிலைப்படுத்துகிறது. தமிழர்களை சாதி அடையாளத்துக்குள் சிக்க வைத்து திராவிடர்களை தமிழர்களாக சித்தரிக்கிறது என்று செந்தமிழன் சீமான் கூறினார்.
Heavy structure
தந்தை பெரியார் குறித்து அவர் உண்மையான கருத்துக்களை அவர் தெரிவித்தார்.
for weight bearing.
ஆனால் இந்த பொறுத்து கொள்ள முடியாத இந்த திராவிட கூட்டம், இந்த திராவிட தலைவர்கள் செந்தமிழன் சீமான் மீது அவதூறாக பேசினார்கள்.
Bone consist of three.
சீமான் அவர்களை குடிகார பயல் என்றும் பொம்பளை பொறுக்கி என்றும் பேசினார்கள்.
என்ன சொல்றாங்க?
சீமானுக்கும் அவருடைய மனைவிக்கும் வயது முப்பது வயது வித்தியாசம், நாற்பது வயது வித்தியாசம், ஐம்பது வயது வித்தியாசம் என்றெல்லாம் பேசினார்கள். சீமானுடைய குழந்தை யாருக்கு பிறந்தது தெரியுமா என்றெல்லாம் கேட்டார்கள். சீமான் குடித்துவிட்டு தன்னுடைய தாயாரை அடித்தார் என்று வதந்தி பரப்பினார்கள். சீமான் மீது இல்லாதும் பொல்லாதும் கூறி காவல் நிலையத்திலே வழக்கு தொடுத்தார்கள். ஆமை வாயன் என்று கூறினார்கள், ஆமக்கறி தின்னவன் என்று சொன்னார்கள், வாடகவாய் என்று கூறினார்கள். சீமானை எவ்வளவு தூரம் அவதூறா பேசணுமோ அவ்வளவு தூரம் பேசினாங்க. இது யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த திராவிட தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறாய் கி வீரமணி. இவன் வந்து தந்தை பெரியார் அறக்கட்டளை சொத்துக்கள் மூலமாக பொழப்பு நடத்துகிறவன் தான் இந்த வீரமணி வீரமணி அடுத்தது கோவை ராமகிருஷ்ணன். இவர் அதை விட பொழப்பு நடத்துகிறவர். பெரியார் போற சொல் பேரை சொல்லிய வயிறுத்த நிரப்புறவர் இவர். அடுத்தது திருமுருகன் காந்தி. இவன் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, ஆர்எஸ்எஸ் கைக்கூலி. அடுத்து சுந்தரவல்லின்னு ஒரு அம்மா. அந்த அம்மா வந்து திராவிட பேராசிரியை அப்படின்னு சொல்லுது. அந்த அம்மா என்ன தொழில் பண்ணுது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்து நாகை திருவள்ளுவன், தமிழ் புலிகள் இயக்க தலைவர். அவன் ஒரு தெலுங்கன், ஆனால் தமிழ்நாட்டில் பொழப்பு நடத்தணும் அப்படிங்கிறக்காண்டி தமிழ் புலிகள் இயக்கம் சொல்லி ஒன்று நடத்தி திரியிறான். அடுத்ததாக இந்த வைகோ, ஈழத்தமிழர்கள் பேரை சொல்லி பண வசூல் வேட்டை நடத்தியவன், வசூல் ராஜா அப்படின்னு சொல்லலாம் அவனை, வைகோ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் கருணாநிதியை எதிர்த்து கட்சி ஆரம்பித்தப்போ வைகோவுக்காக வேண்டி எத்தனை பேர் தீக்குளிச்சாங்க. வாரிசு அரசியலை எதிர்த்து கட்சி ஆர கட்சி நடத்துகிறாங்கன்னு சொல்லி வைகோ கட்சியிலேருந்து நீக்கப்பட்ட பொழுது வைகோவுக்காண்டியே ஏகப்பட்ட பேர் தீக்குளிச்சாங்க. ஆனால் இன்றைக்கி அவருடைய கட்சியே வைகோ வந்து வாரிசு கட்சியாக மாற்றிட்டார். அந்த ஆத்மாக்கள் மன்னிக்காது. தீக்குளிச்சு இறந்த அந்த ஆன்மாக்கள் கண்டிப்பாக அவர்களுடைய ஆன்மா வைகோவை மன்னிக்கவே மன்னிக்காது. இந்த வை கோபால்சாமி இந்த உள்ளிட்ட அடுத்தது திமுகவில் திராவிட தலைவர்கள் இந்த கனிமொழி, மு க ஸ்டாலின், தெலுங்கு அமைச்சர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, சாத்தூர் ராமச்சந்திரன், கே என் நேரு, சேகர் பாபு, வேலு, காந்தி, இந்த உள்ளிட்ட தெலுங்கு அமைச்சர்கள், அடுத்து தெலுங்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள், இவங்க எல்லாமே சேர்ந்து சீ சீமானை வந்து அவதூறாக பேசினாங்க. ஒருத்தர் வந்து சரியான கருத்துக்களை சொன்னால் சரியான முறையில் எதுக்கணும், அவதூறாக பேசினா தான் அவதூறாக எதுக்கணும். சீமான் தெளிவாக சரியான கருத்துக்களை சொன்னார். தந்தை பெரியாருடைய கருத்துக்கள் இந்த நாட்டுக்கு பொருத்தமில்லாத கருத்துக்கள் சொன்னார். ஆனால் அதை எடுத்து மறுத்து சரியான முறையில் பேச தெரியாமல் அவதூறா செந் செந்தமிழன் சீமான் அவர்களை பொம்பளை பொறுக்கி குடிகார பைய அப்படின்லாம் பேசினாங்க. சீமானை வந்து ஈரோட்டுக்குள்ளே நுழைய விட மாட்டோம், எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர்களை போய் முற்றுகையிட்டாங்க, சீமான் வீட்டை போய் முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆ இதில் என்ன காமிக்குதுன்னு சொல்லி கேட்டால், செந்தமிழன் சீமான் வந்து யாரையுமே அவதூறாக பேசவே இல்லை. சுந்தரவல்லி அவள் வந்து ஒரு என்னத்தை சொல்ல, சுந்தரவல்லி என்ன தொழில் பண்ணுறான்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆ அவளை கூட சொல்கிறார் சுந்தரவல்லி அம்மான்னு சொன்னாப்புல. ஆனால் இந்த சுந்தரவல்லி செந்தமிழன் சீமானை வந்து அந்த பையன் இந்த பையன் அப்படின்லாம் பேசினான். ஆக இவங்களாம் செந்தமிழன் சீமானை வந்து தனி மரியாதை, தனி ஒழுக்கத்தை, ஒரு சுயமரியாதைக்கு தண்ணியில் இழுக்கு ஏற்படுகிற விதமாக செந்தமிழன் சீமானை பற்றி பேசினாப்புல. ஆனால் சீமான் யாரையுமே அவதூறாக பேசவே இல்லை, நல்ல மரியாதை கொடுத்து தான் பேசினார். ஏன்னா மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்பாங்க. சீமான் வந்து மேன்மக்கள் மேன்மக்களே. ஆனால் இந்த தெலுங்கு கூட்டம் அந்த பேசி பார்த்தீங்களா, இந்த வீரமணி, வை கோபால்சாமி, கோவை ராமகிருஷ்ணன், திருமுருகன் காந்தி, சுண்டக்காய் சுந்தரவல்லி, ஆர்எஸ்எஸ் கைக்கூலி திருமுருகன் காந்தி, அப்புறம் இந்த பன்னிவாய் நாகை திருவள்ளுவன், வசூல் ராஜா வை கோபால்சாமி, சுந்தரவல்லி, இந்த உள்ளிட்ட இந்த குரூப்பு திமுக குரூப்பு, இதெல்லாம் வந்து கீழ் மக்கள் கீழ் மக்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்னதான் வந்து எடுத்து சொன்னாலுமே திருந்த மாட்டாங்க. ஏன்னா அவங்க கீழ் மக்கள், ரத்தத்தில் ஊறி போச்சு. அடுத்தவனை பற்றி அவதூறாக பேசுகிறது, அடுத்தவன் பொண்டாட்டியை பற்றி பேசுகிறது, அடுத்தவன் பிள்ளையை பற்றி பேசுகிறது, இதுதான் வந்து கீழ் மக்கள்னு சொல்லுவாங்க. இதுதான் இவங்களுக்கு வேலையே. இதுதான் கருத்தியல் ரீதியாக எதிர்க்க தெரியாமல் அவதூறாக பேசுகிறது. இதுதான் கீழ் மக்கள் கீழ் மக்களேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவன் பூரா என்ன பாருங்கள், டாக்டரேட் படிச்சிருப்பான், காலேஜில் போய் டாக்டர் பட்டம் வாங்கியிருப்பான். ஆனால் பேச்சு பூரா அவதூறாக பேசுவான். அதுதான் கீழ் மக்கள் கீழ் மக்களே. மேன்மக்கள் மேன்மக்களே. சீமான் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியினர் மேன்மக்கள் மேன்மக்களே. எந்த ஒரு நாம் தமிழர் கட்சி மேடையிலையும் அவதூறாக பேச மாட்டாங்க. ஆனால் இந்த திராவிட மேடையில் தான் வந்து அவதூறாக பேசுவாங்க. திமுக மேடையில் பாருங்கள், முந்தைய தீப்பொறி ஆறுமுகம், வெற்றி கொண்டான், ஒரு பெரிய பட்டாளமே இருக்கும், அவதூறாக பேசுவாங்க. அவங்க பேச ஆரம்பித்தாங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா பெண்கள் அந்த கூட்டத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. பெண்களே உட்கார்ந்து கேட்க முடியாது, அந்த அளவுக்கு அவதூறாக பேசுவாங்க. இன்றைக்கி திமுக சில பேச்சாளர்கள் யார், பட்டிமன்ற லியோனி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த மாதிரி ரெண்டு குடிகார பயல்கள் இருக்காங்க. இவங்க பூரா இப்படி தான் எடி அவதூறாக பேசுவாங்க, கெட்ட வார்த்தைகளில் பேசுவாங்க, செக்ஸியாக பேசுவாங்க. இதுதான் வந்து அதே மாதிரி தான் இப்போ இன்றைக்கி திராவிட கூட்டம், இந்த சுந்தரவல்லி பேச்சாளர் சுந்தரவல்லி, அப்புறம் திருமுருகன் காந்தி, இவங்க இந்த சீமானை பற்றி நாகை திருவள்ளுவன் அவதூறாக பேசுகிறாங்க. ஏன்னா இவங்களாம் கீழ் மக்கள், மேல் மக்கள் கிடையாது. மேல் மக்கள்னால் நல்லா ஒழுக்கமாக பேசுவாங்க, நல்லா வந்து நாகரிகமாக பேசுவாங்க. இவங்க வந்து கீழ் மக்கள் கீழ் மக்களேன்னு சொல்லுவாங்க. இவங்க என்னதான் படித்தவங்களா இருக்கட்டும், என்னதான் ஒசந்த ஜாதியாக கூட இருக்கட்டும், ஆனால் இவங்க வந்து பேச்சு சரியில்லை பார்த்தீங்களா, அவதூறாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா, கருத்தியல் ரீதியாக எதிர்க்க தெரியாமல் அவதூறாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா. கீழ் மக்கள் கீழ் மக்களே. அவங்க என்னதான் திருந்தினாலும் சரி திருத்த முடியாது. அது தந்தை பெரியார் வந்து திருந்துங்கடான்னு சொன்னால் கூட இவங்க திருந்த மாட்டாங்க. அண்ணாதுரை வந்து திருந்துங்கடான்னு சொன்னால் கூட திருந்த மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஒழுக்கம் கெட்டவங்க. கீழ் மக்கள் கீழ் மக்களேன்னு சொல்லுவாங்க. இது திருந்தாத ஜென்மங்கள். இது கூட்டம் நம்ம பேசி நம்ம பயனே கிடையாது. நம்மளுடைய நோக்கம் இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திமுகவை டெபாசிட் இலக்க வைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் தான் நாம் தமிழர் கட்சியின் இலக்கு. தெலுங்கர்களை தமிழகத்திலிருந்து விரட்டி அடிப்போம்.
நீங்க.